ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நாளைக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது, கிறிஸ்மஸ்னால எந்தெந்த சீரியல்ஸ்லாம் இல்லை, எந்தெந்த சீரியல்ஸ்லாம் டெலகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த டவுட்டுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்டாக ஜீ தமிழோடைய ஷெடியூல் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆஸ் யூஷுவல் ஏழு மணிக்கு ஒளிமயமான எதிர்காலம். அதை தொடர்ந்து எயிட் ஓ கிளாக் அண்ணா சீரியலோடைய ரிப்பீட்ஸும் எயிட் தேர்ட்டிக்கு சந்தியாராகம் சீரியலோடைய ரிப்பீட்ஸும் டெலகாஸ்ட் ஆக இருக்கு. Nine o'clock star movie வந்து டெலகாஸ்ட் ஆகும். நைன் டு டுவெல் மூவி, அப்புறம் டுவெல் ஓ கிளாக்கும் டுவெல் தேர்ட்டிக்கும் ஆஸ் யூஷுவல் கார்த்திகை தீபம் அண்ட் வேரா சீரியலோடைய ரிப்பீட்ஸ் டெலகாஸ்ட் ஆகும். அதுல இருந்து ஒன் ஓ கிளாக்ல இருந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் எல்லா நூன் டைம் சீரியலுமே டெலகாஸ்ட் ஆக இருக்கு. த்ரீ தேர்ட்டில இருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் அன்னபூரணி மூவி வந்து டெலகாஸ்ட் ஆகும். அப்புறம் as usual prime time serials எல்லாமே சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். ஸோ இல்லாத சீரியல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்லி அந்த ரிப்பீட் சீரியல் மட்டும் நைன் டு டுவெல் வரைக்கும் போகும் இல்லையா, அது மட்டும் தான் கிடையாது. மற்றபடி எல்லா சீரியல்ஸுமே ஜியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அண்ட் சன் டிவியில் எயிட் ஓ கிளாக்ல இருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்பெஷல் ஷோஸ் இருக்குது. லெவன் ஓ கிளாக்ல இருந்து டூ ஓ கிளாக் வரைக்கும் பட்டாஸ் மூவி வந்து டெலகாஸ்ட் பண்ணுறாங்க. So two to three thirty வரைக்கும் எல்லா சீரியல்ஸுமே டெலகாஸ்ட் ஆகும். அதாவது இலக்கியா, லக்ஷ்மி, ஆனந்தராகம் இந்த மூணு சீரியல்ஸும் வந்து டெலகாஸ்ட் ஆகும். அப்புறம் வந்து த்ரீ தேர்ட்டிக்கு ஒரு மூவி கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக டிக் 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 மூவி வந்து டெலகாஸ்ட் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து as usual six o'clock Sun News six தேர்ட்டிலேருந்து எல்லா சீரியல்ஸுமே டெலகாஸ்ட் ஆக இருக்குது. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் மூவிஸ் இருக்கா அப்படின்ற எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஆஸ் யூஷுவல் எல்லா சீரியல்ஸுமே நாளைக்குமே போகும் நார்மல் டே மாதிரி. ஈவன் கலைஞர் டிவிலையுமே எல்லா சீரியல்ஸும் டெலகாஸ்ட் ஆகும் ஆஸ் யூஷுவல் பத்து மணி வரைக்குமே. ஒன்லி ஜீல ரிப்பீட்ஸ் கிடையாது. அண்ட் சன்ல ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியல்ஸ் வந்து ரெண்டு மணி வரைக்கும் கிடையாது. மற்றபடி எல்லா சீரியல்ஸுமே இருக்க போகுது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.